Seetha Shankar shooting house. Budget ஃப்ரெண்ட்லியா வீடு தேடிட்டு இருக்கீங்களா ஷூட் பண்றதுக்கு? அப்ப இருக்கவே இருக்கு சீதா சங்கர் ஷூட்டிங் ஹவுஸ். ஒரு big size T shaped hall with dining ஸ்பேஸோட ரெண்டு பெட்ரூம், ஒரு ஓப்பன் கிச்சன் வித் கார் பார்க்கிங்கோட அமைஞ்சிருக்கு. மொராக்கன் பேட்டன் டைல்ஸ், ரெண்டு எலிவேஷன் வித் ஸ்பேசியஸ் விண்டோஸோட அம்யூனிட்டிஸ் இருக்கு. புக்கிங்ஸ்க்கு உடனே கால் பண்ணுங்க.
ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த கடுக்கா திரைப்படம் வந்து ஒரு வித்தியாசமான எதிர்பார்ப்பு உருவாக்கிட்டு இருக்கு.
இந்த படத்தின் நாயகனாக இருந்து எல்லாத்தையும் ஒரு ஆல்ரவுண்டராக வேலை பார்த்துட்ருக்கிற அன்பு தம்பி வந்து என்னுடைய பள்ளி தோழனின் மகன். ஈரோடுக்கு பக்கத்தில் கோந்தப்பாடின்ற ஒரு ஊரில் என்னோடு படித்த என் நண்பனுடைய மகன். ஒரு மெரைன் இன்ஜினியராக இருந்து மெரைனில் வேலை பார்த்துட்டு அதெல்லாம் விட்டுட்டு சினிமா மேலே ஒரு பெரிய காதலோடு வந்து அவனே போராடி ஒரு ஒரு வித்தியாசமான அப்ரோச் ஒன்று பண்ணுறாங்கன்றது மட்டும் எனக்கு அதில் புரிஞ்சுது. நான் முழுசாக இன்னும் படம் பார்க்கல. அந்த பாடலை எடுக்கும் விதம், இதை ப்ரொமோ பண்ணுற விதம், அதை அப்ரோச் பண்ணுற விதம், அவனுடைய போராட்டம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது கண்டிப்பாக வந்து ஒரு வித்தியாசமான சினிமாவை வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு நான் நம்பிக்கையோடு இருக்கேன். நண்பனின் மகன் அப்படின்னா மட்டும் நான் வரல, அவன் சொல்கிற ஒரு ஒரு விஷயமும் கொஞ்சம் ரொம்ப க்ரியேட்டிவாக ஒரு இன்னோவேட்டிவாக இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அந்த சிறிய முயற்சிகளுக்கு ஆதரவு கொடுக்கணும். சிறிய படங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம ஆதரிக்கிறோம்ன்றது குறிப்பாக நான் வந்து நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் இது மாதிரி படம் எடுக்கிறவங்க ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு என்ன மாரல் சப்போர்ட் கொடுக்க முடியுமோ கொடுத்து அவங்கள்ட்ட ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் சால்வ் பண்ணி பண்ணுறதுல நாங்கள் ரொம்ப கீனாக இருக்கோம். அந்த வகையில் Kadukkaa திரைப்படம் வந்து ஒரு நல்ல திரைப்படமாக வர்றதுக்கான வாய்ப்புகளோடு வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் படம் பார்த்துட்டு நம்ம எல்லாருமே அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம். எனக்கு என்னென்னா உங்களுக்கு தெரியாதில்லை, ஒரு சினிமா வந்து புதுசாக ஏதாவது ஆடியன்ஸுக்கு சொன்னோம்னா அவங்க வந்து அதை பார்க்குறாங்க. அந்த யூடியூப்பில் தான் நமக்கு அதிகமான கமெண்ட்ஸ் வருது, நமக்கு இவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்னு ஒரு இது கிடைக்குது. அந்த மாதிரி ஒரு புதுசாக ஒன்று பண்ணுறாங்க. கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு பெரிய ரீச்சும் ஒரு ஓப்பனிங்கும் தேட்டரில் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு புதுமுகம், ஒரு அறிமுகமாக வர்றான், ஒரு இவ்வளோ பெரிய ஒரு ஒரு மெரைன் இன்ஜினியராக வந்துட்டு நம்ம சினிமா மேலே இவ்வளோ காதல் கொண்டு வரக்கூடிய நம்முடைய சகோதரனுக்கு நம்ம எல்லோரும் கை கொடுக்கணும், தோள் கொடுக்கணும். உங்களை எல்லாத்தையும் வேண்டி விரும்பி கேட்டு இந்த ப்ரொமோஷன் நீங்கள் எல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். படம் பார்த்துட்டு இதில் நம்ம நிறைய பேசுவோம்னு நினைக்கிறேன். Thank you all, thanks for coming.
Sir, சிறு படங்களை ரிலீஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க உங்களோட உதவி எதாவது இருக்குமா இந்த படத்துக்கு?
இல்லை சார், சிறு படங்களில் நான் என்ன பண்ணுறோம்னா அந்த க்யூப் சார்ஜஸ் நம்ம கொஞ்சம் குறைச்சி பேசி நம்ம கொஞ்சம் ஸ்பெஷல் ரேட் ஒன்று இவங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். அந்த மாதிரி வந்து இவ்வளோ ஸ்க்ரீன் கம்மியாக ரிலீஸ் பண்ணுற படங்களுக்குன்னு ஒரு ஆப்ஷன் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதே மாதிரி வந்து ஃபெப்சியோட வந்து எங்களுக்கு ஒரு பெரிய டைஅப் இருக்குது. சிறு முதல் அதாவது 6 கோடிக்கும் கீழே எடுக்கிற படங்களுக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 15 ஃபெசிலிட்டிஸ் நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறோம். அது வந்து இப்போ சண்டேயில் ஒர்க் பண்ணால் டபுள் கிடையாது, ட்ராவல் பண்ணால் டபுள் கிடையாது, அப்புறம் இத்தனை பேரை வச்சு தான் வேலை செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ பேர் வேணால் வச்சு வேலை செய்யலாம், எந்த கிராஃப்ட்டும் இல்லாமல் வேலை செய்யலாம். நீங்கள் மேக்கப் மேன் வச்சுட்டு தான் ஷூட்டிங் போடணுன்றது ஜென்ரல் ரூல். ஆனால் இந்த படங்களுக்கு அது மாதிரி வேண்டியதில்லை. உங்களுக்கு மேக்கப் தேவையில்லை, மேக்கப் வேண்டாம், காஸ்டியூமர் தேவையில்லை, காஸ்டியூமர் வேண்டாம், ஆர்டிஸ்ட் தேவையில்லை, தேவையில்லை. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வச்சுட்டு படப்பிடிப்பு எடுக்கலான்ற வசதியை நாங்கள் சிறுபட தயாரிப்பாளர்களுக்காக உருவாக்கி வச்சுருக்கோம். அதுதான் பெரிய பெனிஃபிட் நம்ம நிறைய பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து இது மாதிரி படங்களுக்கான ரிலீஸ்லேயும் காஸ்ட் ஃபேக்டர் குறைக்கிறதுக்கும் பப்ளிசிட்டி செலவுகளை பற்றி நம்மளோட டிஸ்கஸ் பண்ணோன்னா நம்ம பேசி ஸ்பெஷல் ரேட்ஸ் வாங்கி வச்சுருக்கோம் அசோசியேஷனில். அதெல்லாம் இவங்களுக்கு கொடுத்து நம்ம ஹெல்ப் பண்ணுறோம். அந்த மாதிரி என்னென்ன முடியுமோ மேக்ஸிமம் நம்ம சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இந்த சின்ன சின்ன படங்கள் ஜெயிச்சு அதில் வர்றவங்க பெரிய ஆள் ஆனால் தானே அது பெரிய ஆள் ஆக முடியுது. எல்லாருமே ஒரு நாள் சிறிய படத்தில் ஜெயிச்சு பெரிய ஆளாக வந்தவங்க தான். அந்த வகையில் வந்து இந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா எனக்கு இவ்வளோ பெரிய மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிற டூரிஸ்ட் ஃபேமிலி டைரக்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சின்ன வயசில் வேறு அனுபவமே இல்லாமல் இப்படி ஒரு படத்தை கொடுக்க முடியும்னா இதையெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணோம், என்கரேஜ் பண்ணோம். அந்த மாதிரி ஒரு அதனால் புதுசாக வர்ற யாரையும் நம்ம டக்குன்னு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடவே முடியாது. யார் நீ எந்த புத்தில் எந்த பாம்புன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி எல்லாம் வர்ற யங்ஸ்டர்ஸ் வந்து அப்படி இருக்காங்க, ஃபயராக இருக்காங்க. நீங்கள் வந்து அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி டேரக்டர் வந்து யாருக்கா கதை சொல்லியிருந்தால் அந்த வயசுக்கும் அனுபவம் இல்லாமல் ஒருத்தருக்கும் ஒருத்தர் படம் எடுத்துகிட்டு போகிறான்னு தெரியாது. Hats off to the producer Yuvaraj. அவரு வந்து கண்டிப்பாக வந்து அந்த அதை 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 பிக் பண்ணதுக்கே ஒரு பெரிய பாராட்டு கொடுக்கணும். அந்த மாதிரி இப்போ நீங்கள் ஒரு ட்ரெண்ட் செட்டிங்காக இருக்குது. 15 கோடியை தாண்டி வசூல் பண்ணுற லெவலில் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய பூமாக போயிட்டுருக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி. அடுத்து வர்ற மாமன், அடுத்தடுத்து வர்ற தலைவன் தலைவி எல்லாமே நிறைய ஃபேமிலி ட்ராமாஸும் இந்த மாதிரி நல்ல படங்களாக வருதுன்றது சினிமாவுக்கு ஆரோக்கியமாக இருக்குது. அதே மாதிரி சிறிய படங்கள் வருவதும் இது ஒரு புதியவர்கள் வருவதும் நம்ம ஆதரிக்கிறோம். நீங்களும் அதே மாதிரி சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி திருப்பியும் இதே இடத்துல இன்னொரு வேண்டுகோள், இந்த புது படங்கள் வரும்போது விமர்சனங்களில் கொஞ்சம் கனிவோட பரிவோட கொஞ்சம் அப்படியே ஆதரித்து அப்படியே தினத்தந்தி மாதிரி அப்படியே பூசி மெழுகி கொண்டு வந்து கடைசியில் ஒரு ஃபினிஷிங் கொடுத்துட்டோம்னா அது ஒரு, நான் எப்பவுமே தினத்தந்தி ஒரு மாடலாக சொல்லுவேன். அது மாதிரி ஒன்று கொடுக்கணும்னு எல்லாத்தையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஏன்னா எடுத்தோடனே மண்டை மேலே அடிச்சோம்னா கீழே விழுந்துருவாங்க. குறைகள் இருக்கலாம், அதெல்லாம் தாண்டி நிறைகளை நாம் பாராட்டுவோம்னு வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி
தொடர்ச்சியா வந்து பெப்சி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அடுத்த சங்கம் வந்து நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார். அதான் நான் சொல்கிறேன் சார், ஃபெப்சி என்பது வந்து எப்படி கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்ல ஒரு பெரிய நந்தனம் சிக்னல் மாதிரி பெரிய ஜங்ஷனில் இருக்கிற சிக்னல் மாதிரி ஃபெப்சி அது நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த ரோடு என்ன ஆகுது? அதுதான் சினிமாவில் நடக்கும். பெப்சியினால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நேரம் நின்று போயிட்டுருக்கு, சில சிரமங்கள் இருக்குது, என்னடா 3 நிமிஷம் இப்படியே நிற்கிது, இதெல்லாம் இருக்கும். நின்று போகணும், நம்ம அவசரத்துக்கு போக முடியல, அதெல்லாம் இருக்கும். ஆனால் அதை ரெகுலேட் பண்ணி விடுது உங்களை. அதோட அருமை எப்போ தெரியும்னா, அந்த சிக்னல் ஆஃப் ஆனால் தான் சிக்னல் அருமை தெரியும். அந்த மாதிரி பெப்சி இல்லைன்னா கட்டுப்பாடு இல்லாத போயிடும் சினிமா. ஏன்னா இன்றைக்கி சினிமாவில் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப அற்புதமாக தொழில் தெரிஞ்ச ஒருத்தனுக்கும் அதே பேட்டா தான், அதை புதுசாக கற்றுக்கிட்டு 4-5 படம் தான் வேலை செஞ்சிருக்கவனுக்கும் அதே பேட்டா தான்.
திரைப்பட எடிட்டர் மற்றும் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க தலைவர், நம்மளுடைய நண்பர். அதே மாதிரி எனக்கு முன்னாடி நமக்கு இங்கே சிறப்பு அழைப்பாளராக வந்து அற்புதமாக பேசிய என்னுடைய தயாரிப்பாளர் சிவா சார். இவங்களுக்கும் எனக்கும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், நான் இந்த படத்தை பார்த்தேன், ஃபுல் படத்தை நான் பார்த்தேன். விஜய் கௌரிஷ் வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. இந்த தேவா சாருடைய அந்த சாங் நிச்சயமாக ஒரு பெரிய லெவலில் ஹிட் ஆகும். இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து தேவா சார் கொடுத்துருக்காரு. அவருக்கு இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவா சார்கிட்ட இந்த நிகழ்ச்சி துவங்கிறதுக்கு முன்னாடி கூட பேசிட்டு இருந்தோம்.
நிறைய பேர் சினிமாவில் இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்குள்ள சினிமா இல்லை. நிறைய பேர் சினிமாவில் இல்லை, அவங்களுக்குள்ள நிறைய சினிமா இருக்கு. அப்படி ஒரு பேட்டர்ன் இன்னைக்கு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, படம் கஷ்டப்பட்டு எடுக்கக்கூடியவங்களுக்கு அதற்கான பெனிஃபிட்ஸ் எதுவுமே கிடைக்கிறது இல்லை. உதாரணத்துக்கு ஒரு படம், அந்த படத்தை பார்க்கறதுக்கு தான் ஜனங்க தேட்டருக்கு வராங்க, அந்த படத்துக்காக தான் வராங்க. ஆனா அந்த படத்துல போடுற ஆடு பார்த்தீங்கன்னா அதுக்கான வருமானம் எதுவுமே அந்த தயாரிப்பாளருக்கோ அந்த படத்தை சம்மந்தப்பட்டவங்களுக்கு யாருக்குமே போய் சேர்றது கிடையாது. அந்த தேட்டரு ஓனருக்கும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் அது போகுது. அதை நாமே போய் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நான் படம் பார்க்க தான் வரேன், நான் வர்றது படம் பார்க்கறேன்.
சினிமா தேட்டர்லேயே ஆட் போடுறாங்க சார்.
அதை தான் சொல்றேன்,
டிவிலையும் பண்றாங்க, டிவிலையும் பண்றாங்க.
தேட்டர்ல சொல்றேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, டிவி கூட ரெண்டாவது. நம்மளுடைய இதுல பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு பிரேக் விடுறதுக்கு காரணமே நம்மளுடைய கண்ணு காது எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு ரெஸ்ட் வேணுங்கிறது தான். ஒரு ஸ்கிரிப்ட், இந்த ஸ்கிரிப்ட் நம்ம கிளைமேக்ஸ், ப்ரீ கிளைமேக்ஸ், அதுக்கப்புறம் வந்து செகண்ட் ஹாஃப் ஓப்பனிங், இப்படிலாம் ஏன் நம்ம ஒரு ஸ்கிரிப்ட்ல பிரித்து பண்றோம்னா, படம் பார்க்குறவங்களுக்கு நம்ம சொல்ற விஷயம், way of story telling method எல்லாமே அவங்கள வந்து நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணாமல் எப்படி ஒரு விஷயத்தை கொண்டு போகிறோம் செய்கிறோங்கிறதுக்கு தான் இதெல்லாம் நம்ம வந்து ஃபார்மேட் பண்ணுறோம். அப்படி இருக்கும்பொழுது தேட்டரில் உட்காந்து ஒரு பயங்கரமான ஒரு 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 ஹெவி ஒரு ஆக்ஷன் ஃபிலிமோ ஏதோ நம்ம பார்க்குறோம்னா, பார்த்து முடிச்சோன்னா அந்த இன்டர்வல் பிரேக் விடும்போது அந்த இடத்துல ஒரு சைலன்ஸ் இருக்கணும்ல, ஒரு 10 மினிட்ஸ் ஆவது சைலன்ஸ் இருக்கணும்ல. அப்போதானே நம்ம திருப்பி மறுபடியும் செட்ரேட் ஆகி திருப்பி மறுபடியும் செகண்ட் ஹாஃப்ங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணி எல்லாத்தையும் பண்ண முடியும். அப்படியே நான் ஸ்டாப்பாக போட்டு இவங்க பாட்டுக்கு ஆடு அது இதுன்னு போட்டு பண்ணிட்டே இருந்தாங்கன்னா அது எவ்வளோ ஸ்ட்ரெயின் கொடுக்கும், அது முதல்ல படத்தையே அது எப்படி பாதிக்கும். அப்போ இந்த ஒரு படத்தை வந்து கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய அதனோட கலைஞர்களுக்கோ அதற்கு முதலீட்டை செய்த தயாரிப்பாளர்களுக்கோ யாருக்குமே எந்த விதமான பலனும் எந்த விதமான வருமானமும் தராத ஒரு விஷயம் ஒரு குறிப்பிட்ட தேட்டர் ஓனர்ஸ்க்கும் அதுக்கப்புறம் இந்த இந்த கியூபு யூஎஃப் இந்த மாதிரி பண்ற அவங்களுக்கு மட்டுமே இதெல்லாம் வந்து சேரக்கூடிய விஷயமா இருக்கு. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கேஸ் போட்டு அதை ஜெயிச்சிருக்காரு. எனக்கு வந்து படம் டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், இத்தனை மணிக்கு படம்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் பொறுத்து படம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இவ்வளோ நேரம் பொறுத்து படம் போட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் கிளைம் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவா சார் போன்ற பலர் வந்து எவ்வளோ பல விஷயங்கள் எடுத்தாலும் முயற்சி செஞ்சாலும் இன்னைக்கு ஜனங்க தேட்டருக்கு வர்றது ரொம்ப சிரமமா இருக்கு. காரணம் என்னன்னா, படத்தை விட பாப்கார்ன் விலை ஜாஸ்தியா இருக்கு, பாப்கார்னோட பார்க்கிங் விலை ஜாஸ்தியா இருக்கு.
இதுல வந்து முன்னாடியெல்லாம் வந்து படத்துக்கு டிக்கெட் வாங்குறதுக்கான அந்த காசுல இருந்து ஒரு 15-20% நம்ம வந்து முறுக்கு, சோடா, டீ எல்லாம் சாப்பிடுவோம். இப்போ அப்படி கிடையாது. 200 ரூபாய் டிக்கெட்னா ஒருத்தர் ஃபேமிலியோட போனாங்கன்னா அவங்க படத்துக்கு 1000 ரூபாய் ஆகுதுன்னா ஸ்நாக்ஸ்க்கு 2000 ரூபாய் ஆகுது. படம் முடிஞ்சு பசங்களை கூட்டிட்டு மானத்தோட வெளியில வர முடியாது. நம்ம போகும்போது நேரா தேட்டருக்கு போயிடுவோம். படம் முடிஞ்சு பசியில பசங்களை கூட்டிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அது என்னென்ன போர்டு உள்ளெல்லாம் நுழைஞ்சு வரணுமோ, எப்படிலாம் வழி வரணுமோ அப்படிலாம் நம்மளை கடக்க வச்சு அந்த பசங்களை ஒரு மன வருத்தத்தோட வெளியில கொண்டு வர அளவுக்கு, நமக்கு ஒரு குற்ற உணர்ச்சியோட பசங்களை கொண்டு வர அளவுக்கான ஒரு சூழல் தான் இன்னைக்கு காம்ப்ளெக்ஸ் எல்லா இடத்துலயுமே இருக்கு.
அவங்க ஏன் வரல?
ஹைதராபாத்தில் ஷூட்டிங்கில் இருக்கிறாங்க. அடுத்தடுத்த ப்ரெஸ் மீட் எல்லாத்துலேயும் வராங்க. மொத்த டீமும் எல்லாருமே வராங்க. அடுத்த ப்ரெஸ் மீட் அடுத்த வெனஸ்டே நடத்துகிறோம். அதுக்கு அடுத்த ப்ரெஸ் மீட் அடுத்த, ஏன்னா உங்களால் தான் இப்போ சாங் ஹிட் ஆச்சு. ஸோ பத்திரிகை நண்பர்கள் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. 10 லட்சத்தை தாண்டி ஒவ்வொரு இன்ஸ்டாலையும் வியூஸ் பிச்சுட்டு போய்கிட்டே இருக்குது. பொல்லாத பார்வை, தேவா சார் சாங்கு, கெவின் டிகோஸ்டா, நிலவை பார்த்திபன் லிரிக்ஸ் ரைட்டரு, என்னாலே நம்ப முடியல. அப்புறம் தான் யோசிச்சேன், நீங்கள் லாஸ்ட் டைம் கொடுத்த ஆதரவு மிகப்பெரிய ஆதரவு தான் எனக்கு. ஸோ எங்கள் மொத்த டீமுக்கு, கடுக்கா திரைப்பட குழுக்கும், அதுவும் புதுமுக நடிகர் ஒரு விஜய் கௌரிஷ் அப்படின்னு ஒரு சின்ன நடிகர் நான் ஃபஸ்ட் டைம் வரும்போது நீங்கள் இவ்வளோ ஆதரவு கொடுப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை சத்தியமாக. சரி, நமக்கெல்லாம் எங்கள் ஆதரவு தர போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் எல்லாருமே அந்த பாட்டை, பொல்லாத பார்வை பாட்டை, சாங்கு செம்ம ரீச்சில் போயிட்டு இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட்டு thanks சொல்லணும்னா கடவுளுக்கு அடுத்து, எங்கள் அப்பா அம்மாவுக்கு அடுத்து, தேவாசருக்கு அடுத்து, மியூசிக் டைரக்டருக்கு அடுத்து, பத்திரிகை நண்பர்களுக்கு எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது நீங்கள் எல்லாத்தையும் ரீச் பண்ணதுக்கு.
நிறைய நடிகர்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஆளே இருக்காங்க. நீங்களும் அவங்கள தாண்டி ஏன் இன்ஃப்ளூயன்ஸ்ல போயிட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க, அது ஆபாச நடனம் ஆடுறவங்க, ஆபாசமா பேசுறவங்க கிட்ட போயிட்டு நீங்க ஏன் வந்து உதவி கேட்குறீங்க?
நான் லாஸ்ட் டைமே சொன்ன மாதிரி தான், நீங்கள் உள்ளத்தை தான் பார்க்கணும், உள்ளாடையை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்ன மாதிரி தான் நம்ம எப்பயுமே ஒரு நடிகரோ ஒரு இது ஆடும்போது அவங்களோட டேலண்ட்டை கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நம்ம அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பாராட்டணும். அந்த மாதிரி இல்லை, நான் இல்லை அந்த மாதிரி அவங்க மட்டும் சொல்லலை, இன்ஸ்டாகிராமில் எல்லாருமே இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அது இல்ல, அவங்க இன்ஃப்ளூயன்ஸ்ல இல்ல, அவங்க இன்ஃப்ளூயன்ஸ்ல என்ன டேலண்ட் காட்டுறாங்க?
ஏன்னா தமிழ் சினிமா
இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா, மென்ஷன் பண்ணி அவங்க தான் கேட்கறேன் தவிர மற்றவங்க நான் பேசவே இல்லை.
என்னை சேர்த்து சொல்கிறேன், இல்லை நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதனால ஒவ்வொரு டீ கடையிலையும் என்ன மாதிரி பல நடிகர்கள் வாய்ப்பு தேடி கோடம்பாக்கம் டீ கடையிலும் சரி, சாலிகிராம் டீ கடையில் அலைஞ்சிட்டு இருக்கிறோம் கடந்த 10 வருஷமா. ஓப்பனாக சொல்லணும்னா என்ன மாதிரி இன்னும் 1 லட்சம் பேர் வயசு தொலைச்சிட்டு, வெக்கத்தை விட்டுட்டு, வாயை பொத்திக்கிட்டு, அவமானத்தை சகிச்சுக்கிட்டு, சோகத்தெல்லாம் அடக்கிட்டு, எல்லாம் எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா வாய்ப்பு கிடைக்குமான்னு அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைச்சி தான் நானும் இங்கே வந்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து அவங்களும் இங்கே கண்டிப்பாக வருவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. கூட இருக்கிற எல்லா நடிகர்களுமே வாய்ப்பு தேடி.
இல்ல சார், அதுக்கு முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள், சரிங்களா?
நன்றி நன்றி.
நீங்க வரதுக்காக நாங்கள் வாழ்த்துக்கள், நாங்கள் எப்பவுமே வரவேற்கிறோம். வளர்ந்து வர நடிகர்கள் நாங்கள் வரவேற்கிறோம். நான் என்ன கேட்கறேன்னா, நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த இன்ஃப்ளூயன்சர் தான் வந்து உங்களை நீங்கள் தான் ப்ரொமோஷன் கூட்டின்னு வந்தீங்க. ப்ரொமோஷன் கூட்டின்னு வந்து அவங்க தான் அந்த ஐடியா அங்கே சொன்னாங்க. சொல்லும் போது உள்ள போய் நம்ம செக் பண்ணும்போது உங்களோட நல்ல ஒரு படத்துக்கு அது மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்சர் சப்போர்ட் தேவையா?
சார், அவங்க மட்டும் இல்லை சார், நான் தமிழ்நாடு மொத்தமாக எனக்கு சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் அவங்கள மட்டும் பர்சனலாக இது பண்ணுறீங்க
இல்ல இல்ல இல்ல, அவங்க நான் டார்கெட் பண்ணல சார்.
அவங்க சார், அவங்க வந்து எங்களோட ஃப்ரெண்டாக ட்ராவல் ஆயிட்டாங்க சார்.
இல்ல
அந்த ஒரு நோக்கத்துக்கு தான் அவங்க பண்ணது.
ஸோ இல்லை அவங்க மட்டும் நம்ம அவங்க
இல்லைன்னா இருக்கிற எவ்வளோ பேர் விட்டுட்டு நம்ம ஏன் அவங்கள இது பண்ண போறோம்? ஸோ
இல்ல,
நம்ம அவங்க
இதான்.
அவங்களும் மேடையில சொன்னாங்க எனக்கு டான்ஸ் கூட ஆட தெரியாது, அவங்க
ஏன்னா ஆன் ஸ்க்ரீன்ல வந்து ஆபாசமா இருக்காங்கன்றதுக்காக அவங்க அந்த மாதிரி பர்சனோ இது
இல்லை அவங்க மட்டும் இல்லை இல்லை
இல்ல
கேட்டகரியும் கிடையாது.
அவங்களும்
ஃப்ரெண்டு
இல்ல, நான் அந்த அர்த்தத்துல நான் கேட்கவே இல்லை.
ஃப்ரெண்டு சார், நல்ல ஃப்ரெண்டு
ஃப்ரெண்டு
நல்லா புரியுங்க, நான் அந்த இடத்துல கேட்கவே இல்லை.
அவங்க.
சரி, இது மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி வச்சுன்னு ஏன் நல்ல இடத்துல கேரக்டர் கொடுக்கலாமே?
இல்லை,
இது மாதிரி இப்ப நீங்களே பார்த்துருப்பீங்க கமெண்ட்ஸ்ல சில பேர் வந்து எல்லாரும் நல்லதா சொல்லுவாங்கன்னு இல்லை, சில பேர் தப்பாவும் சொல்லியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி வரும்போது நீங்க என்ன நினைச்சீங்க?
என்ன நினைக்கிறேன்னா சார், அவங்க கொடுக்குற கமெண்ட்ஸும் சரி, கேட்குற கேள்வியும் சரி, நம்ம யாரை பாயிண்ட் பண்ணுறோமோ அவங்கள அது பாதிக்க போகிறதில்ல. யார் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்க மனநிலையையும் கேட்குற கேள்வி யாரோடதோ அவங்களோட மனநிலை தான் அது பிரதிபலிக்கிறதே தவிர நம்ம யாரை பாயிண்ட் பண்ணுறோமோ அவங்கள அது பிரதிபலிக்காது. ஸோ நீங்கள் ஒரு நல்ல கேள்வி கேட்டிங்கன்னா ஒரு அறிவாளியான பத்திரிகையாளருங்கிறது மக்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு கேள்வி என்ன கேட்கும்போது, ஓ இந்த பத்திரிகையிலேருந்து இவ்வளோ அறிவாளித்தனமாக கேள்வி கேட்குறாங்கிறத மக்கள் புரிஞ்சுக்குவாங்களே தவிர அதுக்கு ஒரு மொக்கத்தனமாக நான் பதில் சொன்னால் கூட மக்கள் வந்து பரவாயில்ல அறிவாளித்தனமாக ஒரு பத்திரிகையாளர் வந்திருக்கிறாரு அப்படின்னு தான் மக்கள் நினைப்பாங்க.
இல்ல, ஏன் அந்த கேள்வி கேட்க,
அந்த மாதிரி தான் கமெண்ட் செக்ஷன்லையும் ஒருத்தர் பேடா கமெண்ட் பண்ணா அவனோட மனநிலை தான் அது பிரதிபலிக்கிறதே தவிர ஆடுறவங்களோ நடிக்கிறவங்களோ பேசுறவங்களோ அவங்களோட மனநிலை அது பிரதிபலிக்காது. அதுதான்
ஏன்னா படத்தோட ப்ரமோஷன் வந்தாங்க, வந்துட்டு நம்ம ஒரு விஷயம் கேட்கும் போது அவங்க பர்சனலான விஷயத்தை மட்டுமே பேசுனாங்க தவிர, நீங்க கஷ்டப்பட்டு அவங்க கூட்டின்னு வரீங்க, டிராவல் பண்றீங்க, நீங்க வெளியே கூட வந்து அவங்களோட ஆளா இல்ல உங்களோட டீமான்னு தெரியல எனக்கு, சரிங்களா? பத்திரிகையாளர் அப்படியே அவாய்ட் பண்ணி அனுப்புறாங்க, போங்க not in idea அப்படின்றாங்க. ஏதோ லேடி ஒருத்தர் இருந்தாங்க.
சார்.
இல்ல என்னன்னா பத்திரிகையாளர் அவமானப்படுத்தும் போது அந்த ஒரு வலி இருக்கும்.
ஒருவேளை அவங்க மூலியமா நீங்க மனநிலை பாதிச்சிங்கன்னா நான் சாரி கேட்டுக்கிறேன். எங்க டீம் மூலியமா யாருனால ஒரு மனநிலை பாதிச்சப்பட்டா கூட நான் சாரி கேட்டுக்கிறேன்.
தெரியாது.
ஏன்னா இது வந்து கடுக்கா திரைப்படம், பெண்ணியம் சார்ந்த திரைப்படம் நான் இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன்.
அதுக்காக நெக்ஸ்ட் அதுக்காக தான் வரேன்.
அதனால பதில் சொல்றேன், நீங்க கேட்க போறீங்கன்னு தெரியும். ஏன்னா இது பெண் போராளியை பத்திய ஒரு திரைப்படம். ஹீரோயின் ஸ்மேகா பார்த்துருப்பீங்க, செம்ம அழகா நடிச்சிருக்கிறாங்க. விஜய் டிவி ஆஃபீஸ் சீரியஸோட ஹீரோயின் அவங்க. அங்க பயங்கரமா அவங்க ஃபேம் ஆயிட்டு இருக்காங்க. கடுக்கா படத்துக்கு சப்போர்ட் பண்ணி நடிச்சது மிகப்பெரிய பாக்கியமா நானும் நினைக்கிறேன். அவங்க மட்டும் இல்ல, படத்துல நடிச்ச எல்லாருமே, ஆதர்ஷ் ஒவ்வொருத்தரும், ப்ரொடியூசர் உட்பட ப்ரொடியூசரும் எல்லாருமே ஊர்ல இருக்கிறாங்க. கண்டிப்பா எல்லாம் அடுத்தடுத்த பிரச்சனையில கலந்து ரெடி தயாரா சந்தோஷமா இருக்காங்க. பாட்டு ஹிட் ஆயிடுச்சு. ஹிட் ஆனோனையும் அது மக்கள்கிட்ட ரீச் ஆனோனையுமே எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் கால் பண்ணி விஷ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. பத்திரிகையாளர் உட்பட நிறைய பேர், டைமண்ட் பாபு சார் எல்லாருமே அவங்க அவங்க பேஜில் போட்டுட்டு இருக்கிறாங்க. கயல் தேவராஜன் எல்லாருமே போட்டாங்க. ஸோ ரொம்ப நன்றி அங்கே பத்திரிகையாளரோட சப்போர்ட் இருந்தது.
அருமையான கேள்விக்கு நீங்க சொன்னீங்க ஒரு வார்த்தை.
நான் என்ன கேட்குறேன்னா, இதுக்கப்புறம் எத்தனை ரீல்ஸ் வரும் இதே மாதிரி?
ஸோ படத்தோட ப்ரொமோஷன் டீம்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
தெரியாது தெரியாது,
அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை ப்ரொடியூசர் என்னென்ன சொல்கிறாரோ கண்டிப்பாக நாங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி எங்கள் டீமில் டிஸ்கஸ் பண்ணிட்டு மியூசிக் டைரக்டர் தேவா சார் எல்லாருமே இன்னும் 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 இது மாதிரி புதுசு புதுசாக பண்ணுங்க பண்ண சொல்லியிருக்காங்க.
சுச்சுவேஷன்
ஸோ நாங்கள் அடுத்தடுத்து புதுசு புதுசாக இன்னும் மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதை பண்ணுறது தயாராக இருக்கிறோம்.
நிறைய படத்தோட ரீல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட ரீல்ஸே வரும் சரிங்களா? டைலாக்ல இருந்தும் சரி, பாட்டுல இருந்தும் சரி, சாங்ஸ்ல இருந்து எல்லாத்துலேயும் படத்தோட தான் பண்றாங்க. ஏன் அது எப்போ எடுத்துன்னு வர போறீங்க?
ட்ரெய்லர் லான்ச் அப்போ படத்தோட ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா இது டேரக்டர் எஸ்.எஸ். முருகராசு மிகப்பெரிய டேலண்டடான டேரக்டர். இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா நம்ம அண்ணன் விஜய் சேதுபதிக்கே கதை எழுதி வச்சிருக்காரு. அவரோட கதையில் நடிச்சா 100 கோடி கலெக்ஷன் 200 கோடி போகிற அளவுக்கு எங்கள் டேரக்டர் கதை இருக்குது. ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த படத்தோட ட்ரெய்லர் எல்லாரும் பார்க்கறத ஒரு ஆர்வம் கிரியேட் ஆகிட்டே இருக்குது.
அண்ணா, இந்த படத்துக்கு கடுக்காயின்னு தலைப்பு வச்சிருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம்?
நான் ஆல்ரெடி அந்த press meet last press meet சொல்லியிருந்தேன், நீங்கள் வரல. கடுக்கானா எங்க ஈரோடு சைட்ல காது குத்திட்டாங்க, கடுக்கன் கொடுத்துட்டாங்க அப்படிவாங்க. மாதிரி கடுக்கா சொல்லிட்டாங்க. திருநெல்வேலி பஸ்ல அல்வா கொடுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதானே அந்த மாதிரி ஒரு அந்த வார்த்தை மறுமொழி கடுக்கா கொடுத்துட்டாங்கன்னு வரும்.
இல்ல, அது ஒரு காய் ஒண்ணு இருக்கு.
ஸோ யாரு யாருக்கு கடுக்கா கொடுத்தாங்க
யார் ஓகே சார், யார் கொடுக்க போறீங்க? ஹீரோயினுக்கா?
அது படத்துல
அது வந்து படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ படத்துல செம்ம ட்ரெண்டிங்கான பல விஷயங்கள் இருக்குது.
இப்போ தொகுதி சாதாரண விஷயம் இல்லை.
மெயினாக இப்போ இருக்கிற 2K kids உட்பட எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
போதும் சார், போயிட்டே இருப்போம்.
சரிண்ணா, சரி நண்பர்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி வந்ததுக்கு. இன்னைக்கு மிகப்பெரிய போர் போயிட்டு இருக்குது இந்தியாவில்.
ஆமா, இங்க போர் அடிக்க விரும்பல.
ஆப்ரேஷன் போயிட்டு இருக்குது ஒன்று. ஸோ நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் சார் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு. தீவிரவாத இயக்கத்துக்கு எதிராக எல்லாமே இன்னைக்கு காலையிலேயே போஸ்ட் போட்டாங்க. ஸோ எல்லாருமே மக்களுக்கு என்ன நன்மையோ அதை மட்டும் யோசிங்க. ஸோ இந்த படம் ஹிட் ஆகும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பவுமே தேவை. நன்றி நன்றி, thank you thank you.